இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். வாழ்வு தரும் மரத்தின் கனியை வெற்றி பெறுவோருக்கு கொடுப்பேன் என்பது இன்றைக்கு திருப்பாடல் வழியாக ஆண்டவர் நமக்கு கூறுகின்ற செய்தி. வெற்றி பெறுகிறவர் யார்? ஆண்டவருடைய வார்த்தையிலே இன்பம் காண்பவர், தீயோர் வழி நடக்காதவர், பொல்லாத பக்கம் செல்லாதவர், ஆண்டவருடைய கரம் பிடித்து நடக்கிறவர். இவர்களே வாழ்வின் மரத்தை, வாழ்வின் மரத்தின் கனியை உண்ணக்கூடிய தகுதி படைத்தவர்கள் திருப்பாடலாம் சொல்லுது. இன்னைக்கு இன்றைக்கு முதல் வாசகம் அதனுடைய மைய வசனமே தான். நீ எப்படி இருந்த, நீ இன்னைக்கு எப்படி இருக்கிற, உன் நிலையை நீ மறந்துட்ட, நீ இருந்த நிலையை மறந்துட்டு நீ இப்ப எப்படி இருக்கிற என்று யோவான் சொல்லுகிறார். சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளுடைய பிள்ளை, நாம் கடவுளுடைய மக்கள், கடவுளால் சிறப்பாக தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ற நிலையை இஸ்ரேல் மக்கள் மறந்து போனார்கள். யாவே ஆண்டவர் சொல்லுவார், நீ என் பிள்ளை, நான் உன் தகப்பன். இன்னொருத்தர் சொல்லுவார், நீ நீ என்னுடைய மனவாட்டி, நான் உன்னுடைய கணவன், நான் உன்னை மணந்துகிட்டேன். பயப்பட சொல்லுவார், நீ பிறந்த போது தெருவில் தூக்கி வீசப்பட்ட நீ, உன் தொப்புள் கொடி கூட யாரும் அறுக்க உனக்கு ஆள் இல்லை. அந்த வழியா போன நான் உன் மேல கருணை கொண்டு உன்னை எடுத்து உன் தொப்புள் கொடியை நீக்கி உன்னை குளிப்பாட்டி, இல்லையா, உன்னை எப்படிலாம் அலங்காரம் பண்ண தெரியுமா உனக்கு, உன்னை அப்படிலாம் நான் அலங்காரம் செய்து உன்னுடைய அழகிலே மயங்கி நான் உன்னையே திருமணம் செஞ்சுக்கிட்டேன், உனக்கு அவ்வளவு செஞ்சேன். ஓசையில சொல்லுவார் பாருங்க, ஓசை பதினொன்னுல எப்படின்னா, நான் உனக்கு எப்ராஹிமே, நான் உன்னை எப்படி மறப்பேன், நான் உன்னை எப்படி மறப்பேன், எல்லாம் செஞ்சேன் நான் உனக்கு, நீ என்னை விட்டு உன்னை போக விடவே மாட்டேன், உன் முன்பாக சுவர் எழுப்பி நான் உன்னை தடுப்பேன்னு சொல்லுவார் ஆண்டவர் சொல்லுவார். அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்ம அன்பு செய்கிறார், இஸ்ராயேல் அன்பு செஞ்சார். அந்த நிலையை மறந்து இஸ்ரேல் மக்கள் அந்நிய தெய்வத்திட்ட போனாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை புறக்கணிச்சாங்க, ஆண்டவரை மறுதளிச்சாங்க.
நீ முதல் வாசகம் பாருங்க. இன்னைக்கு உன் நிலையை நீ மறந்து நீ எப்படி இருக்கிற நினச்சி பார்த்துக்கோ. ஒரு சின்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஒரு சிட்டுக்குருவி, ஒரு குருவி வச்சுங்களேன். அந்த குருவிக்கு மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசை. அந்த குருவி என்ன பண்ணுச்சு, ஒரு மாம்பழ கடைக்கு போச்சு. அங்கே இருக்கிறவர்கிட்ட, ஐயா ஐயா எனக்கு ஒரு மாம்பழம் கொடுங்க, நான் சாப்பிடணும். சரி, நான் உனக்கு ஒரு துண்டு மாம்பழம் கொடுக்குறேன், உன்னோட ரக்கை அழகாக இருக்குது, உன்னோட இறகு அழகாக இருக்குது, எனக்கு அதில் ஒரு இறகு பிச்சு கொடு, நான் ஒரு துண்டு மாம்பழம் ஒன்று கொடுக்குறேன் என்று சொன்னார். இந்த குருவிக்கு ஓகே நான் கொடுக்குறேன் என்று அந்த ஒரு மாம்பழ துண்டை வாங்கி கொண்டு ஒரு இறகை பிச்சு கொடுத்துச்சு. அந்த மாம்பழ துண்டு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். என்ன பண்ணுச்சு, இன்னொன்று கேட்டுச்சு. அப்போ இன்னொரு இறகு கொடு. இப்படியே என்ன பண்ணாங்க, அந்த குருவி என்ன பண்ணுச்சுன்னா, இறுதியில தன்னுடைய எல்லா சிறகையும் எல்லா இந்த இற இந்த இறகுகளையும் இழந்து மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அது பறக்க முடியல. அது அங்கேயே இருந்து மடிந்து போனது. சகோதரர்களே, தான் ஒரு பறவை, தன்னால் பறக்க முடியும். இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட ஒரு நிலை அது. இந்த அற்ப ஒரு பசு ஒரு ஒரு நாக்கு சுவைக்காக தன் நிலையை இழந்து நின்றது அந்த பறவை. சகோதர சகோதரர்களே, கிட்டத்தட்ட இப்படிதான், டிப்பிக்கலாக இப்படிதான் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை இழந்து நின்னாங்க. இன்றைக்கு இன்றைக்கு யோவான் சொல்றாரு பாருங்க, உன் நிலையை நீ மறந்து நின்ன பத்தியா, உன் நிலையை நீ மறந்து நின்ன பத்தியா. இன்னொரு ஒரு நிலையை நம்ம இன்னொரு ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். ஆதியாகமத்துல யாவே இறைவன் ஆதாமும் ஏவாளையும் படைச்சு அந்த இன்பவனத்தை முழுக்க அவங்களுக்கு கொடுப்பாரு. அந்த இன்பவனம் முழுக்க கொடுப்பாரு. போங்க, எல்லா இடத்துக்கும் போங்க, இந்த இன்பவனம் உங்களுக்கு தான், எங்க வேணா போய் என்ன பண்ண மகிழ்ச்சின்னு சொல்லுவார். ஆனால் அந்த மனுஷனுக்கு ஒரு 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 குணம் உண்டு இல்லையா, எதை செய்யாதுன்னு சொல்றோமோ அதைத்தான் மாஞ்சி மாஞ்சி செய்வோம். எதை செய்யணும்னு சொல்றோமோ அதை செய்ய மாட்டோம். அது ஒரு மனுஷன் நம்ம நம்மளோட இயல்புன்னு நினைக்கிறேன். அது உதாரணத்துக்கு நம்ம தெருவில் குப்பை தொட்டி இருக்குல்ல, டஸ்ட்பின் குப்பை தொட்டி வச்சிருப்பாங்க. இங்கே குப்பையை கொட்டவும் இதை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கோம், இதை எழுதி போட்டிருப்போம். கொட்ட மாட்டோம். குப்பை தொட்டி வெளியே குப்பையை விசிறு அடிச்சுட்டு வருவோம்.
ஒரு என்ன பண்ணுவோம், ஒரு எச்சு ஒரு என்னதான் ஒரு தேட்டர் தேட்டர் வச்சுக்கோமே, இங்கே எச்சில் துப்பாதீங்கன்னு எழுதி வச்சிருப்பாங்க. அந்த எழுத்து மேலேயே பொழிச்சுன்னு துப்பிட்டு வருவோம். இதை செய்யன்னா அதை செய்ய மாட்டான், இதை செய்யாதனா அதான் முக்கிய முக்கியம் செய்வான். இது மனுஷன் நம்முடைய இயல்பா என்னவோ தெரியல. ஆண்டவர் சொல்லுவார், ஆதாம் ஏவாள், இந்த உலகம் இந்த எந்த இன்பவனம் முழுக்க உங்களுக்கு தான் மகிழ்ச்சியா இருங்க, ஆனா அங்க மட்டும் போகாதீங்கன்னு அந்த ஒரு மரத்தை சொல்லுவார். அங்கதான் போவாங்க. சாத்தானுடைய தூண்டுதல், பாவத்திற்கு உட்படுவார்கள். ஆண்டவர் வார்த்தை மீறுவாங்க. அவங்க தான் எந்த நிலையில இருந்தோம் நாம அதை மறந்து போவார்கள். ஆண்டவர் கேட்பாரு, ஆண்டவர் உல உலகத்துக்கு வருவாரு. அப்ப கேட்பாரு, ஆதாம் நீ எங்க இருக்கிற அப்படின்னு கேட்பாரு. சகோதரர்களே, நாங்கள் வேதியராக படிக்கின்ற பொழுது இந்த ஒரு வரி எங்களுக்கு ஒரு நாள் தியானம், ஒரு நாள் முழுக்க எங்கள் குருவானவர் தியானம் கொடுப்பார் எங்களுக்கு. நீ எங்க இருக்கிற ஆதாம், நீ எங்க இருக்கிற அகஸ்டின், நீ எங்க இருக்கிற, உங்க பேரை நீங்க போட்டுக்குங்க. ஆண்டனி நீ எங்க இருக்கிற, உங்க பேரை வச்சுங்க, நீ எங்க இருக்கிற. நான் உன்னை எந்த பாவமும் இல்லாமல் சுத்தமான பிள்ளையாக, பாவ நாட்டமே இல்லாத ஒரு என் அன்பு பிள்ளையா நான் அவனை படைச்சு வச்சிருந்தனே, நீ அதே நிலையில இருக்கிறியா? அந்த சிட்டுக்குருவி மாதிரி இந்த உலக ஆசைகளுக்கெல்லாம் நீ ஆசைப்பட்டு, இந்த உலக இச்சைகளுக்கு, உலக இன்பங்களுக்கெல்லாம், உலக மாயைக்கெல்லாம் நீ ஆசைப்பட்டு உன் நிலையை இழந்து போய் இன்னைக்கு மாண்டு மாண்டு போற நிலையில இருக்கிறியா? ஆண்டவர் கேட்கிறார். கடவுள் தம் நிலையை மாற்றக்கூடிய ஒரு ஆண்டவர். எப்பேற்பட்ட நிலையை ஆண்டவர் மாத்தி மாத்தி கொண்டு வந்துருவார். இன்னைக்கு நற்செய்தி பார்க்கணும் நம்ம. இன்னைக்கு நாம் நம் நிலையை இழந்து நிற்கிறோம் பார்த்தீங்களா? நமக்கு ஆண்டவர்கிட்ட வேண்டும். நம்ம ஆண்டவரே எங்களுக்கு பழைய நிலையை கொடுங்கப்பா எங்களுக்கு கேட்போம் கேட்போம். ஊதாரி மனிதன் கேட்டார் இல்லையா, அப்பா வானுக்கு உமக்கு எதிராக நாங்கள் பாவம் பண்ணிட்டோம்ப்பா, என்ன பண்ணுங்க, என்னை வந்து உங்க பிள்ளைன்னு இல்லை, பிள்ளைங்க தகுதி எனக்கு கிடையாது, ஒரு வேலைக்காரனா வச்சு எனக்கு பார்த்துக்க என்று அந்த எந்த மன மாற்றத்தோடு அந்த ஒரு அவன் கேட்டானோ, அப்போ நாமும் ஆண்டவர்கிட்ட கேட்போம். கடவுள் நமக்கு மீண்டும் பழைய நிலையை கொடுப்பார். எதன் அடிப்படையில்? மன மாற்றத்தின் அடிப்படையில். நம்முடைய இந்த வாரம் இந்த திரு வழிபாட்டு ஆண்டு ஆண்டு அட்டவணையிலே கடைசி வாரம் இது. வருகிற வாரம் கிறிஸ்து அரசர் பெருவிழா, புது வருஷத்தை நம்ம ஆரம்பிப்போம். நம்ம இறுதியில் இருக்கிறோம். ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம் நம்ம, ஆண்டவரே இந்த ஆண்டு முழுக்க நாங்கள் செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா, நாங்கள் மனுஷன் தாங்க ஐயா, மன்னிச்சிருங்கப்பா என்று கே ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவர் நம் நிலையை மாற்றுவார். நற்செய்தி இன்னைக்கு பார்க்கணும் நம்ம. இன்னைக்கு ஏசப்பா எரிகோவுக்கு போறாரு. அந்த எரிகோ நகரத்துல ஒரு குருடர், பர்த்திமேயு குருடர் அங்க இருக்கிறார். அவர் பார்க்க, ஏசப்பா பார்க்க முடியல. ஆனா அவர் ஏசப்பா போறத கேள்விப்படுறாரு. சத்தம் சந்தடி கேட்குது இல்லையா? சத்தம் கேட்கும்போது யார் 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 போறது யார் போறது என்று அந்த கேள்வி அவர் கேட்கிறார். அவர் அப்படி அவர் கேட்கின்ற அந்த நேரத்தில் அவருக்கு கிடைக்கின்ற பதில், நாசரேத்தூர் இயேசு போறாரு. நல்லா கவனிக்கணும், நாசரேத்தூர் இயேசு போறாரு. அந்த குருடருக்கு, அந்த நபருக்கு சொல்லப்பட்ட செய்தி அதுதான். ஆனால் அவர் எழுப்புகிற விசுவாச குரலை பாருங்க. இயேசுவே தாவீதின் மகனே. ஞாபகம் வச்சுக்கங்க, மீட்பருக்கு இன்னொரு பெயர் தாவீதின் மகன்னு பேரு. மெஸ்ஸியாவுக்கு இன்னொரு பெயர் தாவீது மகன்னு பேரு. ஒன்னு குறிப்பேடு பதினாலு வாசிச்சு பாருங்க, தெரியும் இந்த நிகழ்வு தெரியும். தாவீது கிட்ட இயேசு ஆண்டவர் யாவாட சொல்லுவார், உன் இனத்திலிருந்து தான் ஒருத்தன் கோயில் கட்டுவான். ஆண்டவருக்கு இயேசப்பாக்கு அது பொருந்தும். நீங்க படிச்சு பாருங்க, தெரியும் உங்களுக்கு. அப்ப தாவீதின் மகன் என்பது மெஸ்ஸியாவுக்கு இன்னொரு அடையாள பெயர். அது குருடர் தன் உள்ளத்தால் உணர்ந்து சொல்றாரு பாருங்க அந்த வார்த்தைக்கு. உறக்க கத்துறாரு, கூட இருக்கிறவன் அதட்டுறான், ஷூ கம்முன்று இயேசு கம்முன்று கம்முன்று இயேசு போறார் கம்முன்று. ஆனால் இந்த பத்துமே அமைதியா இருந்தாரா? இந்த உலகம் நம்மளை அமுக்குங்க. விசுவாச அறிக்கை எடுக்கும்போது ஆண்டவருடைய ஆண்டவர் நெருங்கி போகும்போது இந்த உலகம் நம்ம அமுக்கி வைக்கும். இந்த உலகம் நம்மளை பிடிச்சி அழுத்தம், அதான் உண்மை. இந்த உலகம் நம்ம ஏசப்பா நினைச்சு வைக்காது. இந்த உலகம் நமக்கு தடை போடும். நல்ல பிள்ளை கோயிலுக்கு போவேன், இந்த உலகம் கை கொடி சிரிக்கும், ஆமா பெரிய பக்திமான இவர் பட்ச கோயிலுக்கு போறாரு பெருசா இவர். உலகம் சொல்லும், உலகம் சொல்லும். நீ பைபிள் எடுத்து கோயிலுக்கு போவோம். நானும் நானும் அனுபவிச்சுங்களேன், பைபிள் எடுத்து கோயிலுக்கு போவோம். ஆ பெருசா வந்துட்டாரு, பெருசா பைபிள் தூக்கி கோயிலுக்கு போறாரு இவர். நாம் ஆண்டவரோடு நெருங்கி போகின்ற பொழுது நம்மை என்ன பண்ணும், பிரிக்க சதி நடக்கும். இந்த சதியைத்தான் சாத்தான் ஆதியாகமம் செய்வான். யாவே ஆண்டவருக்கும் நம்முடைய மூதா நம்முடைய ஆதி பெற்றோருக்கும் குறுக்கு என்ன வந்து என்ன பார்த்தீங்களா நடக்கும். ஆனால் பத்துமே சும்மா இல்லை பாருங்க, எல்லாம் அதட்டுறாங்க. இன்னும் அடுத்த வார்த்தை கவனிக்கணும். இன்னும் உரக்க கத்தினார், இயேசுவே தாவீதின் மகனே என் இரக்கம். இன்னும் உரக்க, அந்த வார்த்தைக்கு இன்னும் உரக்க கத்தினார். இந்த உலக இதுக்கான பணியில் அவர் இன்னும் உரக்க கத்தினார். அவர் இந்த இன்னும் இந்த வார்த்தையை கேட்டு அடுத்த வார்த்தையை கவனிக்கணும். அதான் நம்முடைய ஆண்டவர் சொல்லும்போது போல புல்லரிக்கணும். நமக்கு அப்படி இயேசு நின்றார் அங்கே.
தன்னை நம்பி வருகின்ற கூக்குரல் வருதா, இயேசு நிப்பாரு அங்க. இயேசு நின்று கூட்டுவாங்க கூட்டுவாங்க, துள்ளி குதிச்சு ஓடி வராரு. ஐயோ ஆண்டவனை கூப்பிடாரு, ஓடி வராரு. நான் உனக்கு என்ன செய்யணும்பா? நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் சொல்றாரு பாருங்க. இப்படியா? உன் விசுவாசம் உன்னை குணப்படுத்திப்போ. பார்வை பெற்று போறார். அவர் மீண்டும் பார்வை பெற்று கொண்டார். அதற்கு முன்பாக ஒருவேளை அவருக்கு பார்வை இருந்த இடையிலே பார்வை போனதோ என்னவோ, அந்த ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. ஆண்டவர் பர்த்திமேயுக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கிறார். அவர் மீண்டும் பார்வை பெற்று போறார். இந்த தியானமே அதான். உன் நிலை என்ன மறந்துட்டு நீ என்ன பண்ற? நீ தப்பான பாதையில போற. நீ மீண்டும் நல்ல வாழ்க்கையை பெற வேண்டுமா? ஆண்டவர்கிட்ட கத்து, ஆண்டவர்கிட்ட கேளு, ஜெபி, ஆண்டவர்கிட்ட பர்த்திமேயை பின்பற்று, கேளு. இந்த தியானமே தான் நமக்கு சகோதர சகோதரிகளே. நாம் ஏசப்பாவை இழந்து போகின்ற பொழுது இந்த உலகம் நம்மளை பிடிச்சி காலை பிடிச்சி தான் இழுக்கும். காலை பிடிச்சி இழுக்கும், நம்மளை வந்து நிம்மதியாக வாழ விடாது. ஏசப்பா நம்ம கை பிடிச்சி தான் போகணும் ஆசைப்பட கூடாது. உலகம் நம்ம அதட்டும். பர்த்திமேயை பின்பற்ற உறக்க கத்தணும் நாம் ஆண்டவர்கிட்ட. நாம் அவ்வாறு மனமாற்றத்தோடு, மீண்டும் சொல்கிறேன், மனமாற்றம் அடைந்தவர்களாய் இந்த உலக நாட்டங்களுக்கு இடம் கொடுக்காமல் நாம் ஆண்டவருடைய பாதத்தை பற்றினோம் என்றால் நமக்கு முன்னுமிருந்த நிலையை நிச்சயம் ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். இது சத்தியம். திரும்பவும் சொல்றேன், இந்த உலகம் நம்மை காலை பிடிச்சி இழுக்கதான் பார்க்கும். அதுக்கு நாம் பணியக்கூடாது. அப்படி பணியா வாழ்ந்தால்தான் திருப்பாடல் வாசிச்சோமா நம்ம இன்னைக்கு, வாழ்வு தரும் மரத்தின் கனியை நான் உனக்கு கொடுப்பேன். யாருக்கு? வெற்றி பெற்றவருக்கு இல்லையா? வெற்றி பெற்றவருக்கு. நீ ஆண்டவருடைய பாதத்தை பற்றி மீண்டும் உன் பழைய நிலையை அடைந்து குற்றமில்லா பிள்ளையாக நீ மாறி ஆண்டவருடைய பாதையை வெற்றி பெற்ற பிள்ளையாக நீ பற்றி கொண்டு நீ உன் வாழ்க்கையில பயணிக்கும் பொழுது நமக்கு ஆண்டவருடைய அருளும் ஆசையும் வாழ்வின் மரத்துடைய கனியும் நமக்கு ஆண்டவர் கொடுப்பார். எனவே சகோதரர்களே, நாம் முடிவு செய்வோம். ஆண்டவருடைய இறுதியில் நாம் இருக்கிறோம். ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். ஆனால் தப்பான்ட்டு மன்னிச்சிருங்கப்பா என்று நம்முடைய குற்றம் குறைகளை ஆண்டவர் பாதத்தில் கொட்டி முழு மனசோடு ஆண்டவரை ஏற்று அவரை அன்பு செய்வோம், ஏற்றுக்கொள்வோம். கடவுள் நிச்சயம் நம்மை கரம் பிடித்து தூக்கி விடுவார். நன்றி, நாளை சந்திப்போம்.